தாலி கட்டினதுக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்களை சொல்றேன் கேளுங்க. மாப்பிள பொண்ணோட வலது கால் கட்ட விரலை பிடிச்சு 7 அடி எடுத்து வைக்க செய்வாரு. ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு மந்திரம் சொல்லி உணவு, உடல் வலிமை, விரதம், சுகம், செல்வம்னு எல்லாத்துலயும் உனக்கு துணையா இருப்பேன்னு மாப்பிள வாக்கு கொடுப்பாரு. 7 அடி நடந்ததால நாம ரெண்டு பேரும் சிநேகிதர்களாயிட்டோம், இனி எல்லாத்தையும் சேர்ந்தே அனுபவிப்போம்னு இதுக்கு அர்த்தம். அடுத்து மாப்பிள பொண்ணோட காலை தூக்கி அம்மியில வச்சு கால் விரல்ல மெட்டி போடுவாரு. இந்த கல்லு மாதிரி மன உறுதியாயிரு, கஷ்டம் வந்தாலும் கலங்காதேன்னு சொல்றதுதான் இது. அம்மியும் குழவியும் எப்படி பிரியாம இருந்தாதான் அரைக்க முடியுமோ அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டி இணைஞ்சு இருக்கணும்னு இது உணர்த்துது. அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு வெளியே வந்து வானத்துல நட்சத்திரத்தை பாப்பாங்க. வசிஷ்டரோட மனைவி அருந்ததி கற்புக்கு இலக்கணம், அவங்கள மாதிரி நீயும் இருக்கணும்னு பொண்ணுக்கும், துருவ நட்சத்திரம் ஒரே இடத்துல நிலையா இருக்கிற மாதிரி மாப்பிள நிலையான மனசோட இருக்கணும்னு அர்த்தம். நீ அருந்ததி மாதிரி இருப்பியான்னு மாப்பிள கேட்க, நீங்க துருவன் மாதிரி இருப்பீங்களான்னு பொண்ணு கேக்குற மாதிரியான சடங்கு இது. திரும்பவும் மண்டபத்துக்கு வந்து ரெண்டு பேரும் ஒருவர் தலையில ஒருவர் மஞ்சள் அரிசிய போட்டுக்குவாங்க. எனக்கு புத்திரபாகியம் வேணும், செல்வம் வேணும், நீண்ட ஆயுள் வேணும்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் அரிசிய போடுவாங்க. இதுக்கப்புறம்தான் மாப்பிள்ளைக்கு வலது பக்கம் உட்கார்ந்திருந்த பொண்ணு இடது பக்கமா மாறி உட்காருவா. வலது பக்கம் இருக்கும்போது இல்லற இன்பங்களை அனுபவிக்கிறாங்க, இடது பக்கம் வந்தா மோட்சத்துக்கு துணையா இருக்காங்கன்னு அர்த்தம். கல்யாணம் முடிஞ்சதும் மணப்பெண் அங்க இருக்கிற சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் கொடுப்பா. மனநிறைவா வாழ்ற பெண்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு. கடைசியா கல்யாண ஆரம்பத்துல கையில கட்டின காப்பு கயிற பெரியவங்க முன்னாடி அவிழ்ப்பாங்க. இத அவிழ்த்தா கல்யாண சடங்குகள் எல்லாம் முழுசா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ மாப்பிளையும் பொண்ணும் ஒருத்தருக்கொருவர் பலகாரம் ஊட்டிக்குவாங்க. வந்த விருந்தினர்களை வெறும் கையோட அனுப்பாம அவங்களுக்கு தாம்பூலப்பை கொடுத்து வழி அனுப்புவாங்க.